தூய்மை பணியாளருக்கு இலவச உணவு நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. க்ளோஸ் ஆகும் அம்மா உணவகம். எட்டாக்கனியானது அரசு வேலை. இனி எப்போதும் ஒப்பந்த ஊழியர்தான். திமுக வாக்குறுதி காற்றில் பறந்தது. வயிற்றில் அடிக்கும் பாழான திட்டம். நகர்ப்புற தூய்மை பணியாளர்களுக்கு காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் இலவச உணவு வழங்கப்பட உள்ளது. முதலில் சென்னை மாநகராட்சியில் இத்திட்டத்தை துவக்க அரசு அனுமதி அளித்துள்ளது. படிப்படியாக மற்ற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. சென்னையில் மூன்று ஆண்டுகளுக்கு இத்திட்டத்தை செயல்படுத்த நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களில் தூய்மை பணிகளை மேற்கொள்ள தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கு தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் பணியாற்றிய இரண்டாயிரத்திற்கும் அதிகமான தூய்மை பணியாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தனியார் மயமாக்கலை ரத்து செய்ய வேண்டும், திமுக தேர்தல் அறிக்கையின்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகை முன் ஆகஸ்ட் ஒன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை தற்காலிக கூடாரம் அமைத்து போராடினர். சுதந்திர தினம் நெருங்கிய நிலையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அரசுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. அமைச்சர்கள் நேரு, சேகர் பாபு, சென்னை மேயர் பிரியா ஆகியோர் தூய்மை பணியாளர்கள் சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சு நடத்தினர். உடன்பாடு ஏற்படவில்லை. போராட்டம் தொடர்ந்தது. பெண் ஒருவர் தாக்கல் செய்த வழக்கில் போராட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. இதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் பதிமூன்றாம் தேதி நள்ளிரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தாக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதனால் பல்வேறு மாவட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் அரசை கண்டித்து போராட்டங்களில் இறங்கினர். இது அரசுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை அடுத்து நகர்ப்புற உள்ளாட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கப்படும். முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் திட்டம் செயல்படுத்தப்படும் என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகஸ்ட் நான்காம் தேதி அறிவித்தார். அதை செயல்படுத்தும் வகையில் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு காலை, மதியம், இரவு என மூன்று வேளை உணவு வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்துறை செயலர் கார்த்திகேயன் பிறப்பித்துள்ள உத்தரவில் சென்னை மாநகராட்சியில் உள்ள பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து தூய்மை பணியாளர்களுக்கு காலை, மதியம், இரவு உணவு வழங்கப்பட உள்ளது. காலை உணவு காலை ஐந்து முப்பது முதல் ஆறு மணி வரை ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தொன்பது பேருக்கு நூற்று அறுபத்தி ஆறு இடங்களில் வழங்கப்படும்.
மதிய உணவு ஒன்று முப்பது முதல் இரண்டு மணி வரை இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறு பேருக்கு இருநூற்று எண்பத்தி ஐந்து இடங்களில் வழங்கப்படும். இரவு உணவு ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரை ஆயிரத்து நானூற்று பத்து பேருக்கு அறுபத்தி ஒரு இடங்களில் வழங்கப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. டிஃபன் கேரியர் வாயிலாக உணவு விநியோகம் செய்யப்படும். மூன்று ஆண்டுகளுக்கு மூன்று வேளை உணவு வழங்க நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு டிஃபன் கேரியர் கொள்முதல் செய்வதற்கும் உணவு வழங்கும் திட்டத்தை கண்காணிப்பதற்கும் ஒரு திட்ட மேலாண்மை ஆலோசகர் சென்னை மாநகராட்சி வாயிலாக நியமனம் செய்யப்பட உள்ளார். சென்னை மாநகராட்சியின் ஆறாவது மாநில நிதி ஆணைய மானிய நிதியில் இருந்து இந்த திட்டத்திற்கான நிதி வழங்கப்படும். போக்குவரத்து செலவு, ஜிஎஸ்டி ஆகியவற்றுடன் சேர்த்து ஒரு தூய்மை பணியாளரின் காலை உணவுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசும், மதிய உணவுக்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசும், இரவு உணவுக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநகராட்சி நிர்வாகம் முறையாக பின்பற்ற வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சியை தொடர்ந்து மற்ற நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் படிப்படியாக இந்த திட்டத்தை துவங்குவதற்கான நடவடிக்கைகளை நகராட்சி நிர்வாகத்துறை மேற்கொண்டு வருகிறது. இதற்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். வேலையை நிரந்தரமாக்கவோ ஒரு மதிப்பிற்குரிய ஊதியம் வழங்கவோ தயாரில்லாத இந்த திறனற்ற அரசின் செயல்பாடுகள் கண்டனத்துக்குரியது என அரசியல் கட்சியினர் விமர்சித்து வருகின்றனர். இலவசங்களை வழங்கியோ தேர்தல் சமயத்தில் ஆயிரம் இரண்டாயிரம் கொடுத்தோ ஆட்சியை மீண்டும் பிடித்துவிடலாம் என திமுக கனவு காண்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பணி நிரந்தரம், உழைப்புக்கு ஏற்ற சம்பளம் வழங்கினால் போதும், தூய்மை பணியாளர்களை காலம் முழுதும் கையேந்த வைக்கும் திமுகவின் திட்டம் இது என தூய்மை பணியாளர்கள் பலர் கொந்தளிப்பில் உள்ளனர். இந்த மூன்று வேளை இலவச உணவு திட்டம் ஊழலுக்கு வழிவகுக்கும். இலவச உணவு வழங்குவதற்கு பதிலாக பணம் கொடுக்க வேண்டும் அல்லது தயாரிப்பாளர்களை அரசு ஊழியராக அறிவிக்க வேண்டும் என பலர் வலியுறுத்தினர்.